அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் முப்பத்தி ஏழாவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். இருளுறும் பசுவதாய் நிற்கும் காலை இருள் அதுவாகியே நிகழும், மருள் உறும் சீவனாய் நிற்கும் காலை மருள் அதுவாகியே நிகழும், தெருள் உரு ஓவின் முக்தனாம் காலை தெருள் பிரணவமதாய் நிகழும், இருளுறும் பரம முக்தனாங்காலை இருளதாய் நிகழும் அவ் அருளே. இந்த பாடலினுடைய நிலை என்ன என்று கேட்டால், இந்த மண்ணுயிர் எண்ணக்கூடிய நிலையான உயிரானது பசு என்றும் சீவன் என்றும் முக்தன் என்றும் பரமுக்தர் என்றும் ஆகிய நான்கு நிலையில் அடைகிறார்கள் என்று கூறுகின்ற பொழுது, ஆனால் இந்த நாலு நிலையிலே இருக்கக்கூடிய உதாரணத்துக்கு ஜீவனா ஜீவன் என்கின்ற நிலையை அடைந்திருக்கின்ற நமக்கு நாம் தான் திருவருள் என்று தெரியாது. ஆக இந்த நான்கு நிலையிலே இருக்கின்றவர்களுக்கு, மூன்று நிலையிலே இருக்கின்றவர்களுக்கு தான் திருவருளுடைய சொரூபம் என்று தெரியாத அந்த நிலை என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அந்த மாதிரி இப்பொழுது நாம் ஜீவனாக இருக்கின்றோம். இப்பொழுது அந்த அருளானது நம்மை எப்படி தொடர்பு கொள்ளுகிறது, அல்லது நம்மை பக்குவப்படுத்துவதற்கு அந்த அருளானது நம்மோடு எப்படி தொடர்பு கொள்ளுகிறது என்று சொன்னால், ஜீவனாக நாம் இருப்போது நம்மை சுற்றி மாயை, அதாவது மருளாக மருளா மருள் உருவம் பூண்டு நமக்கு அனுபவத்தை கொடுக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த தொடர்பை பற்றித்தான் இந்த பாடல் விளக்குகிறது. முதல் வரி, இருளுறும் பசுவதாய் நிற்கும் காலை இருள் அதுவாகிய நிகழும். அதாவது இருளை அடைந்த பசுவதாய், பசுவதாய் என்பது ஆணவ மலத்தோடு கட்டுண்ட கடந்த ஆன்மா. ஆக இருளூறும் பசுவதாய் நிற்கும் காலை, அதாவது ஆணவ மலத்தோடு கட்டுண்டு கிடந்த ஆன்மாவுக்கு அந்த திருவருளானது எந்த நிலையிலே அனுபவத்தை கொடுக்கிறது என்று சொன்னால் இருள் அதுவாகியே நிகழும். அதுவாகிவே என்பது அந்த திருவருள்.
ஆக அந்த திருவருளே இருளாக இருந்து அதற்கு அந்த அனுபவத்தை கூட்டுகிறது என்று பொருள் கொள்ள வேண்டும். அடுத்தது மருள் உறும் சீவனாய் நிற்கும் காலை. ஆக மருளை அடைந்த, மாயையை அடைந்த ஜீவனாக நாம் இருக்கின்றோம். அந்த மாதிரி இரண்டாவது நிலையிலே நாம் இருக்கின்ற போது இந்த நிலையை அடைந்திருக்கின்ற காலத்திலே அந்த திருவருளானது எப்படி இருக்கும் என்று, எப்படி அனுபவத்தை ஏற்படுத்தும் என்றால் மருள் அதுவாகியே நிகழும். அதாவது மருள் அனுபவமாகவே நமக்கு அனுபவத்தை நிகழ்த்துகிறது என்று. அடுத்த வரி தெருள் உரு ஓவின் முக்தனாம் காலை. அதாவது ஜீவன் முக்தன். ஓ என்பது ஓங்காரம், ஓங்கார வடிவம். அவ்வாறு அந்த ஜீவன் முக்தனாக இருக்கின்ற காலை அவனுக்கு தெருளானது, தெருள் என்க அதாவது அருளானது தெளிவு என்கின்ற பிரணவதாய் நிகழும். பிரணவம் என்பது இரண்டு பொருள். ஒன்று இன்பத்தை வழங்குவது, இன்னொன்று இன்பத்தை பெறுவது ஆகிய அந்த இரண்டு நிலை, திருவருளானது அந்த நிலைக்கு மாறி அனுபவத்தை அந்த ஜீவன் முக்கனு முக்தனுக்கு வழங்குகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கடுத்தது அருள் உறும் பரம முக்தனாங்காலை. அதாவது பரமுக்தன் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையிலே இந்த ஆன்மா அடைந்திருக்கின்ற காலை அருளதாய் நிகழும், திருவருளாகவே அனுபவத்தை கொடுக்கும். அதாவது வேறு வேறு ரூபமாக, இதற்கு முன்னே இருந்த பிரணவமாகவோ அல்லது மருளாகவோ இருளாகவோ அனுபவத்தை தராமல் அருளாகவே அனுபவத்தை அந்த பரமுக்தனுக்கு தரும். எது என்றால் அவ்வருளே, அந்த திருவருளே எந்த விதமான உருவ மாற்றமும் அடையாமல் நேரடியாக அருளாகவே அந்த அனுபவத்தை கொடுக்குமாக. பரமுக்தன்தான் அந்த திருவருளை பூரணமாக அனுபவிக்கின்றான். அதற்கு முன்பு இருக்கக்கூடிய ஜீவன் முக்தன் பிரம்மானந்தத்தை தான் அனுபவிக்கிறானே தவிர அதற்கு மேற்படி ஒன்று அருள் அனுபவத்தை அடைவதற்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் அடுத்த பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.